மாண்புமிகு.தமிழ்நாடு முதலமைச்சர் திமுகழக தலைவர் அவர்களின் கரத்தை வலுப்படுத்த கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு.தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் தமிழ்நாடெங்கும் நடைபெற்று வருவதை முன்னிட்டு, கோவை மாநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே இல்லந்தோறும் இளைஞர் அணி உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. சிங்காநல்லூர் பகுதி இரண்டு, வார்டு எண் ஐம்பத்தி நான்கு, நீலிகோணாம்பாளையம் மதுரை வீரன் கோவில் பகுதிகளில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள், கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி சார்பில் கோவை மாநகர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ரா. தனபால், துணை அமைப்பாளர் கோவை அருண் மேற்பார்வையில், சிங்காநல்லூர் பகுதி இரண்டு செயலாளர் மு. சிவா தலைமையில், ஐம்பத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளர் கே. ஆனந்தகுமார் முன்னிலையில் இல்லந்தோறும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. திமுக பொதுக்குழு உறுப்பினர் ஆடிட்டர் சசிகுமார், வட்டக்கழக செயலாளர் முருகானந்தம், ஐம்பத்தி நான்காவது வார்டு துணை செயலாளர்கள் கிருஷ்ணமூர்த்தி, ராஜேஷ்குமார், பொருளாளர் ஆயில் வெங்கடேஷ், பிரதிநிதி திருநாவுக்கரசு, சிவகுமார், ரமேஷ், கண்ணையன், தயாநிதி, இளைஞர் அணி மனோஜ், கார்த்திக், தயாநிதி, சுப்பிரமணி, செந்தில்குமார், கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், கழக உடன்பிறப்புகள் கலந்து கொண்டனர்.